நமக்கு கிடைக்கிற நன்மைகள், பெனிஃபிட்ஸ், இது சம்பந்தமாக திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் உங்களுக்கு இப்பொழுது வீடியோ மூலமாக கற்றுக் கொடுப்பார்.
காலை உணவாக எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு அன்றைய நாள் முழுவதுமே புத்துணர்ச்சியாகவே இருக்கும். இரும்பு சத்து, மினரல்ஸ், நார் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற பல வகையான சத்துக்கள் வந்து இதில் நிறைஞ்சிருக்குது. செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து நெல்லை ஊற வச்சு அதை இடித்து அதில் உள்ள உமியெல்லாம் நீக்கி தான் நம்ம அதை நல்லா ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கலாம் கொர கொரப்பாக.
வாழ்க வையகம். நண்பர்களே, மாப்பிள்ளை சம்பா அவல் புட்டு எப்படி செய்யறது, நீங்கள் வீட்டில் செஞ்சு எப்படி அதை பயன்படுத்துறது அப்படிங்கிறதும் அந்த செய்முறை விளக்கத்தையும், மாப்பிள்ளை சம்பா அவல் புட்டுனால நமக்கு கிடைக்கிற நன்மைகள், பெனிஃபிட்ஸ், இது சம்பந்தமாக திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் உங்களுக்கு இப்பொழுது வீடியோ மூலமாக கற்றுக் கொடுப்பார். வாருங்கள் நண்பர்களே, மாப்பிள்ளை சம்பா அவல் புட்டு எப்படி தயாரிக்கிறதுன்னு வீடியோ மூலமாக பார்க்கலாம்.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாப்பிள்ளை சம்பா அவலை வச்சு மாப்பிள்ளை சம்பா அவல் புட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ அவல் அப்படின்னாலே நம்ம வந்து நெல்லை ஊற வச்சு அதை இடித்து அதில் உள்ள உமியெல்லாம் நீக்கி தான் நம்ம அதை அவலை வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ வாங்க மாப்பிள்ளை சம்பா அவல் புட்டு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மாப்பிள்ளை சம்பா அவல் வந்து நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம நாட்டு சர்க்கரை இனிப்பிற்கு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் துருவல் வந்து ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கோம். ஏலக்காய் பவுடர் வந்து தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம் நம்ம. இப்போ வந்து மாப்பிள்ளை சம்பா அவலை வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கலாம் கொர கொரப்பாக. இப்போ வந்து மிக்சியில் வந்து மாப்பிள்ளை சம்பா அவலை வந்து சேர்த்துட்டோம். அதை வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா கொர கொரப்பாக அவல் வந்து அரைச்சிட்டோம் நம்ம. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம்.
இப்போ வந்து இந்த அவலில் வந்து தேவையான அளவு லைட்டாக உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம உப்பு சேர்த்திட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்குவோம். இப்போ வெது வெதுப்பான தண்ணியை வந்து இதில் லேசாக தெளித்து தெளித்து இதை வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வைக்க போகிறோம். இப்போ வந்து அவலில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி தெளித்து அதில் வந்து கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுருக்கோம் நம்ம. இப்போ நம்மளுடைய அவல் வந்து பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா ஊறிடுச்சு. இதில் வந்து நம்ம ஒரு ஐம்பது கிராம் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்க போகிறோம். இதோட இனிப்பிற்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். ஏலக்காய் பவுடர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து இந்த அவலில் வந்து நாட்டு சர்க்கரை, தேங்காய் துருவல், ஏலக்காய் பவுடர் இது எல்லாமே சேர்த்துருக்கோம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மளுடைய மாப்பிள்ளை சம்பா அவல் புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாப்பிள்ளை சம்பா அவலோட நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாப்பிள்ளை சம்பா அவலில் வந்து இரும்பு சத்து, மினரல்ஸ், நார் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற பல வகையான சத்துக்கள் வந்து இதில் நிறைஞ்சிருக்குது. இப்போ சர்க்கரை வியாதி உள்ளவங்க வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா அவலை வந்து உணவாக எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து சர்க்கரை அளவு வந்து கட்டுக்குள் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாப்பிள்ளை சம்பா அவலில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்கிறனால நமக்கு வந்து செரிமான சக்தி வந்து எளிதாக நடைபெறும். இப்போ வந்து நமக்கு செரிமான சக்தி வந்து எளிதாக நடைபெறனால நம்ம வந்து இந்த அவல் புட்டை வந்து காலை மாலை இருவேளையுமே நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாப்பிள்ளை சம்பா அவலில் வந்து கலோரிகள் வந்து கம்மியாக தான் இருக்குது. இப்போ வந்து சோர்வாக இருக்கிறவங்க வந்து இந்த அவல் புட்டை வந்து காலை உணவாக எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு அன்றைய நாள் முழுவதுமே புத்துணர்ச்சியாகவே இருக்கும். உடலுக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களுமே இந்த மாப்பிள்ளை சம்பா அவலில் வந்து இருக்குது. இந்த மாப்பிள்ளை சம்பா அவலை வந்து புட்டா செஞ்சு காலையில் உணவாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் டயத்தில் வந்து ஸ்நாக்ஸாகவும் நம்ம கொடுத்துக்கலாம். நீங்களும் வீட்டில் வந்து இந்த அவல் புட்டை வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து மாப்பிள்ளை சம்பா அவல் வச்சு வீட்டிலேயே எப்படி இயற்கையான முறையில் சுலபமாக புட்டு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா அவலோட நன்மைகளை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு அதோட நன்மைகளை வந்து பயன்படுத்தி பாருங்கள். இனி வர்ற வீடியோவில் வந்து ஒரு இயற்கையான உணவு முறையை பற்றியும் அதோட நன்மைகளை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.